அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஒரு மகத்துவமான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம எந்த நாளில் இருக்கோம் அப்படின்னா லைலத்துல் கத்ருடைய பகலில் நம்ம இருக்கோம். அதில் இந்த திக்ரினுடைய சிறப்பை கேட்குறதுக்கே நம்ம எல்லோருமே பாக்கியம் செஞ்சுருக்கணும். இந்த திக்ரினுடைய சிறப்புகள் ஏராளமாக இருக்குது. ஆனால் நம்ம எல்லோருமே இந்த திக்ரை ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறோம். இந்த திக்ரு ஏராளமான சம்பவங்களை உருவாக்கி இருக்கு, ஏராளமான அதிசயங்களை நிகழ்த்தி இருக்கு. அப்படி ஒரு சிறந்த சம்பவத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு ஏழை குடும்பத்தை, கண்ணீரோடு இருந்த ஒரு குடும்பத்தை கோடீஸ்வரனாக மாற்றிய ஒரு அற்புதமான திக்ரை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த புனிதமான ஜுமாவுடைய தினத்தில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த திக்ரை 500 முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உங்களுடைய நோக்கங்களை விருப்பங்களை கேட்டீங்க அப்படின்னா அனைத்துமே கபூலாகும். இந்த திக்ரினுடைய மகத்துவத்தை உணர்ந்து நீங்கள் இந்த திக்ரை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டு பாருங்கள். ஒவ்வொரு 10 நிமிஷத்துக்கும் அல்லாஹால உங்களுக்கு நற்செய்திகளை கொடுத்துக்கிட்டே இருப்பான். அல்லாஹ்வினுடைய உதவியை கொடுத்துக்கிட்டே இருப்பான். இன்னும் பணத்திற்கு கஷ்டப்படுறவங்க இந்த திக்ரை நம்பிக்கையோட ஒரு இருப்பில் உட்கார்ந்து 500 முறை ஓதி பாருங்க. போதும் போதுங்கிற அளவிற்கு அல்லாஹ் செல்வத்தை தருவான். இதே போல தான் உங்களுக்கு மகிழ்ச்சி வேணுமா, போதும் போதுங்கிற அளவுக்கு தருவான். ஆரோக்கியம் வேணுமா, தருவான். இன்னும் குடும்பத்தில் அன்பு வேணுமா, தருவான். இன்னும் வேலை வேணுமா, தருவான். இதை நீங்கள் நம்பிக்கையோடு ஓதுங்க. இது எல்லா தேவைகளுக்குமே பொருந்தக்கூடிய ஒரு திக்ரு. இது நம்ம இந்த தேவை அந்த தேவைன்னு இல்லை, நம்ம எல்லா தேவைகளுக்குமே இந்த திக்ரை நம்ம ஓதலாம். இது அப்படிப்பட்ட மகத்துவமான திக்ரு. இப்போது இந்த திக்ரினுடைய சிறப்பு என்ன, அதனுடைய சம்பவம் என்ன, என்ன நிகழ்ந்தது, இதை ஏன் நம்ம இத்தனை முறையில் ஓதணும் அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களோட பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது திடீர்னு ஒரு சஹாபி அவங்க வந்து, யா ரசூலுல்லாஹ், நம்முடைய தோழர்களில் ஒருவர் சாலிம் அவங்கள எதிரிகள் கைது பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது ரசூல்லா இந்த திக்கரை அவரை ஓத சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தகவலை அந்த கைது பண்ணிட்டு போயிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தெரியப்படுத்தப்படுது. மற்றொரு பக்கம் ஒரு வயதான தாயும் தந்தையும் நபி உங்க சமூகத்துக்கு வர்றாங்க. வந்து கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய மகன் சாலிமை காஃபிர்கள் கைது பண்ணிட்டு போயிட்டாங்க. எங்கள் குடும்பத்தில் சம்பாதிக்கக்கூடிய ஒரே ஒரு ஆண்மகன் அவர்தான். இப்போது எங்களோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது, சாப்பாட்டுக்கே ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ரசூல்லா அதே திக்கரை இவங்களுக்கும் சொல்லி கொடுத்து, நீங்கள் இந்த திக்கரை ஓதிட்டு வாங்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. ரசூல்லா சொன்னதுக்கு மறு பேச்சே இல்லாமல் அவங்க இந்த திக்கரை அந்த தாயும் தந்தையும் இரவு பகலாக ஓதுறாங்க. ஒரு நாள் இரவு இவங்க ஓதிட்டுருக்கும்போது திடீர்னு அவங்களுடைய வீட்டினுடைய கதவு தட்டப்படுது.
கதவை திறந்து பார்க்குறாங்க. என்ன ஆச்சரியம், அவங்களுடைய மகன் இந்த கைது பண்ணிட்டு போனாங்க இல்லையா, அவர் தன்னுடைய வீட்டு வாசலின் முன்பு நிற்கிறாங்க. வந்துட்டு தாயையும் தந்தையும் பார்த்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப சந்தோஷமாக அவங்கள கட்டி தழுவி தன்னுடைய அழுகையும் சந்தோஷத்தையும் தெரிவிச்சுக்கிறாங்க. பிறகு அங்கே நடந்ததை சாலிம் அவங்களுடைய தாய் தந்தையார்கிட்ட சொல்கிறாங்க. அதாவது என்ன கைது பண்ணிட்டு போயிட்டாங்க, கொலை செய்ய தான் அவங்க திட்டமிட்டாங்க. ஆனால் சிறந்த மாதங்களான 4 மாதங்களில் ஒரு மாதமாக இருந்தனால என்னை கொலை செய்யாமல் விட்டுட்டாங்க. பிறகு பார்த்துக்கலாம், இந்த மாதம் முடியட்டும் அப்படின்னு சொல்லி தாமதப்படுத்தி வச்சுருந்தாங்க. இன்னும் அவங்க அங்கே எனக்கு ஒரு வேலையை கொடுத்துருந்தாங்க. அதாவது ஆடு மாடு ஒட்டகம் போன்ற எல்லாத்தையுமே மேய்க்கக்கூடிய ஒரு வேலையை எனக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த வேலையை தான் நான் அங்கே செஞ்சிட்ருந்தேன். இதற்கு இடையில நபி அவங்க கற்றுக் கொடுத்த அந்த திக்ரையும் நான் ஓதிட்டு வந்துட்டு இருந்தேன். ஒரு நாள் என்ன பாதுகாக்கிறதுக்காக, நான் தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு பாதுகாக்கிறதுக்காக ஒரு காவலாளியை வச்சுருந்தாங்க. அவங்க கண்ணை இருந்து தூங்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு இந்த நேரம் தான் சரியான நேரம் அப்படின்னு நான் அங்கேருந்து தப்பி வந்துட்டேன். ஆனால் நான் எதிர்பார்க்கவே இல்லை. பாதி தூரம் வந்த பிறகு திரும்பி பார்த்தா நான் வளர்த்த அந்த ஆடுகள் மாடுகள் ஒட்டகங்கள் எல்லாமே என் மேலே உள்ள பிரியத்தினால என் பின்னாடியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாயையும் தந்தையும் கூட்டிகிட்டு போய் காமிக்கிறாங்களாம். அங்கு என்ன ஒரு அதிசயம் அப்படின்னா, ஆயிரக்கணக்கான ஒட்டகங்கள், ஆயிரக்கணக்கான ஆடுகள் மாடுகள் அங்கே நிற்கிது. அதாவது 1 2 கிடையாது, ஆயிரக்கணக்கில் அங்கே நிற்கிது. நடந்த விஷயம் இதுதான். இதை அப்படியே ரசூல்லாவினுடைய சமூகத்திற்கு கொண்டு போகிறாங்க. அதாவது யா ரசூலல்லா, நீங்கள் சொன்ன திக்கரை நான் ஓதனே, அல்ஹம்துலில்லா என்னுடைய மகனார் என்னுடைய வீட்டுக்கு வந்தாச்சு. அதே மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க, ரசூல்லாவே நீங்கள் கற்றுக் கொடுத்த அந்த திக்கரை நான் ஓதனே, அல்லாஹாலா என்ன கைதி பண்ண இடத்துலேருந்து வெளியே கொண்டு வந்துட்டான். ஆனால் நான் எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நடந்துருச்சு. இந்த ஆடுகள் மாடுகள் ஒட்டகங்களை நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரசூல்லா சொன்னாங்களாம், அது உங்களுக்குரியது, அது உங்களுடைய சொத்து தான், அதை நீங்கள் என்ன வேணும்னாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு திக்ருக்கு எவ்வளோ ஒரு மகிமை இருக்குது பாருங்கள். அவங்க ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்த ஒரு மனிதர்கள் தான். ஆனால் இந்த திக்கரை ஓதன அந்த ஒரு மகத்துவத்தின் காரணமாக அல்லாஹால பரிசாக அந்த ஆடுகள் மாடுகள் ஒட்டகங்களை கொடுத்துருக்கான். 1 2க்கு உரியவங்க கிடையாது, ஆயிரக்கணக்கான பிராணிகளுக்கு எஜமானனா ஆயிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அந்த திக்ருக்கு அவ்வளோ ஒரு மகத்துவங்கள் இருக்குது. நீங்களே எண்ணி பார்க்கணும். ஆயிரக்கணக்கான ஒட்டகங்கள் மாடுகள் அப்படின்னா அவங்க ஒரு கோடீஸ்வரனாக தான் இருக்க முடியும். அல்ஹம்துலில்லாஹ், அப்படிப்பட்ட அந்த திக்ரு என்ன அப்படின்னா அதுதான் சொர்க்கத்தின் பொக்கிஷம். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா.
எப்படிப்பட்ட அற்புதத்தை இது நிகழ்த்தி இருக்கு பாருங்க. இதை ஒரு முறை சொன்னோம் அப்படின்னா 99 நோய்க்கு மருந்தாகுது. அதில் மிக எளிமையானது, கடைசியானது நம்முடைய கவலைகளை இது நீக்குது. இந்த ஒரு திக்ரை நம்ம எதற்காக வேணும்னாலும் ஓதலாம், எந்த நோக்கத்திற்காக வேணும்னாலும் நம்ம ஓதலாம். இது எல்லாத்தையுமே உள்ளடக்கிய வார்த்தை, இது சக்தி பெற்ற வார்த்தை. இது எல்லா நிலைகள்லையுமே நம்ம சொல்லலாம். எனவே இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் 500 முறை நீங்கள் ஓதிக்கோங்க. ஏன் நம்ம 500 முறை ஓதணும் அப்படின்னா அதற்கும் ஒரு ஹதீஸ் இருக்குது. ஹஜ்ரத் முஜத்தித் அல் ஃபத்தானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், தீன் துன்யாவின் சகல பிரச்சனைகள் துன்பங்களை விட்டும் பாதுகாப்பு பெறவும் நோக்கங்கள் நிறைவேறுவதற்கும் இந்த கலிமாவை அதிகமாக ஓதுவது அனுபவபூர்வமான அமலாகும். இதனுடைய அளவை குறிப்பிடும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தினமும் 500 தடவை ஓதணும். இதனுடைய ஆரம்பத்திலையும் கடைசியிலும் நம்ம 100 முறை செலவாத்தை ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய நோக்கங்கள் நிறைவேறுவதற்கு எந்த விதமான தடைகளுமே இருக்காது. எனவே இன்ஷா அல்லாஹ் ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோட இந்த திக்ரை, இந்த சிறந்த சொர்க்கத்தின் பொக்கிஷத்தை நீங்கள் இந்த ஜுமாவுடைய தினத்தில் 500 முறை ஓதுங்க. இந்த ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள்ளே எப்படியாவது நீங்கள் ஓதிக்கோங்க. உங்களுக்கு எப்பேற்பட்ட மாற்றங்கள் நிகழணும், எப்படிப்பட்ட அதிசயங்கள் நிகழணும் அப்படின்னாலும் இந்த திக்ர் போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த சிறந்த திக்ரை நாம் அனைவருமே ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.